நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா, நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. கண்ணின் மணி போல் என்னை காத்தீர், காலமெல்லாம் நடத்துகின்றீர். கண்ணின் மணி போல் என்னை காத்தீர், காலமெல்லாம் நடத்துகின்றீர். உமது அன்பில் நித்தமும் மகிழ்வேன், உமது தயவால் தினமும் வாழ்வேன். உமது அன்பில் நித்தமும் மகிழ்வேன், உமது தயவால் தினமும் வாழ்வேன். நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. ஆபத்தில் என்னோடு இருப்பவர் நீரே, கேடகமாய் என்னை காப்பவர் நீரே. ஆபத்தில் என்னோடு இருப்பவர் நீரே, கேடகமாய் என்னை காப்பவர் நீரே. உம்மாலே சேனைக்குள் பாய்ந்திடுவேனே, தம்மாலே மதிலை தாண்டிடுவேனே. உம்மாலே சேனைக்குள் பாய்ந்திடுவேனே, தம்மாலே மதிலை தாண்டிடுவேனே. நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. அன்போடு என்னை அணைக்கின்றீரே, ஆறுதலாக பேசுகின்றீரே. அன்போடு என்னை அணைக்கின்றீரே, ஆறுதலாக பேசுகின்றீரே. தகப்பனை போல காத்து நின்றீர், தாயை போல தேற்றுகின்றீர். தகப்பனை போல காத்து நின்றீர், தாயை போல தேற்றுகின்றீர். நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா, நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா.
உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா.